கேட்கும் போதெல்லாம் சால் ஜாப்பு சொல்றது. கவர்ச்சி படம் ஒழுங்கா எடுக்கிறது இல்ல, சர்க்குலேஷன் குறைஞ்சு போச்சு, ஜனங்களுக்கு கவர்ச்சி படம் இல்லைன்னு அவன் அவன் அழுகுறான். தினம் என்ன நீ உன்னை வச்சு வேலை வாங்குறது தொல்லையா போச்சு. நீயும் அந்த சந்திரனோட சேர்ந்து கட்டுப்பட்ட போல் இருக்கு.
நீ மனுஷன் தானா?
யாரடா கேக்குற?
உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி யாராவது இருக்காங்களா? கட்டில பொண்டாட்டியாவது இருக்காங்களா? பெத்த மகளாவது இருக்காங்களா?
யார கேக்குற நீ?
அப்படி உங்க முதலாளிக்கு யாராவது இருந்தா அவங்கள படம் பிடிச்சி உன் பத்திரிக்கையில போடுற புத்தி கெட்டவனு இந்த பொண்ணு என்ன கேட்டுருச்சு சார். நாக்கு பிடிக்கிட்டு சாகலாம் போல் இருந்தது. போதும் சார், இனிமே நான் கவர்ச்சி படமே எடுக்க மாட்டேன். இந்தாங்க உங்க கேமரா, நான் போறேன் சார்.
குட். தொலை தொலைஞ்சாலும் பரவாயில்ல, நல்ல கவர்ச்சி படமா தான் எடுத்திருக்கிறான். இதை நாளைக்கு போட்டா.
பாத்தியாடா, பொன்னம்பலத்தின் குமாரி பத்தினி தெய்வத்தின் போட்டோவே. இந்த ஒரு ஆதாரம் போதும் அவன் முகமுடிய கிழிச்செறிய.
ஆகா, பத்திரிகைனா எப்படி இருக்கணும்? நம்ம போல பரோபகாரிகளுக்காகவே உண்டாக்கப்பட்ட பத்திரிகை. எஜமா எஜமா, இந்த படத்துக்கு பக்கத்துல உங்க படத்தையும் போட்டா எப்படி இருக்கு தெரியுமா?
வாங்க மாப்பிள வாங்க. என்ன திடீர்னு வந்துட்டீங்க? வரதா ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது.
ஏகாம்பரம், மாமனாருக்கு என் மேல எவ்வளவு அன்பு பாத்தியாடா.
என்ன இருக்காதுங்களா? என்ன இருந்தாலும் தான் பெத்த பொண்ணுக்கு புருஷனா வரப்போறவராச்சுங்களே நீங்க.
மிஸ்டர் பொன்னம்பலம், நீங்க ரொம்ப புத்திசாலித்தனமா தான் என்ன ஏமாத்த பாத்தீங்க. ஆனா கடைசி நேரத்துலதான் கோட்டை விட்டுட்டீங்க.
மாப்பிள, நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
புரியறதுக்கு நியாயம் இல்லடா. உங்க புரட்டும் பொய் வேஷமும் இவ்வளவு சீக்கிரத்துல அம்பலமாயிருன்னு நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க இல்லையா?
என் பொறுமையை சோதிக்காதீங்க.
சட்ட, என் குடும்பத்துக்கு துரோகம் செய்யணும்னு எவ்வளவு நாளா காத்துட்டு இருந்தேன். எச்சல் பண்டத்தை என் தலையில கட்டி இடிச்ச வாயை ஆக்கலான்னு எவ்வளவு காலமா பார்த்துட்டு இருந்தேன்.
மூடுவாய.
வாய மூட வேண்டியது, தலைய குனிய வேண்டியது, அவமானத்தால் அப்படியே வெந்து சாக வேண்டியது யார் தெரியுமா மிஸ்டர் பொன்னம்பலம்?
பாருங்க பாருங்க, தூரத்து பார்வையா கிட்டத்து பார்வையா, நல்லா பாருங்க. Night queen.
குப்பையில கிடந்த கூழாங்கல்ல வைரம்னு காட்டி என் வாழ்க்கையை விஷமாக்க நினைச்சியே, அந்த வேஷம் எவ்வளவு சீக்கிரம் கலைஞ்சு போயிருக்குதுன்னு பார். பொன்னம்பலம், இனிமேலும் என்னை ஏமாத்த முடியாது. உண்மையை சொல், இல்லைன்னா உன் மானத்தை ஊசிரிக்க வச்சிடுவேன். பெத்த மகளை கோட்டை விட்டுட்டு தட்டு கெட்டு போன யாரோ ஒருத்தியன் தலையில கட்ட இருந்த மோசடிக்கு மான நஷ்ட வழக்கு போட்டு உன்னை கூண்டில ஏத்திடுவேன். உண்மையை சொல், இந்த மானம் கட்டவதான் உன் மகளா? சொல்லு.
போதும் போதும் பரந்தாமா, இப்பவே நான் செத்துக்கிட்டு இருக்கிறேன்.
எஜமா, சாக வேண்டியவங்க, இந்த சமுதாயத்தையே கெடுக்கிறவங்க, ஈவு இரக்கமில்லாத பாவிங்கள்லாம் இந்த உலகத்துல உயிரோட இருக்கும் போது ஒரு பாவமும் அறியாத நீங்க ஏன் சாகணும்?
சபாஷ். சந்து முனையிலே சத்திரத்திலே சரசமாடிட்டு கிடந்த ஒரு பொண்ணு செல்வ மாளிகையில நின்னுட்டு கருடா சௌக்கியமான்னு கேக்குது.
இல்ல, அதே சத்திரத்துல கதியற்ற ஒரு பெண்ணின் வாழ்க்கைய இருளோடு இருளா கொத்தி விஷமாக்கிட்ட ஒரு கருநாகம் இங்க வந்து படம் எடுத்தாடுற அதிசயத்தை பாக்கிறேன்.
கமலா, என்னம்மா இதெல்லாம்? ஏமா எல்லாரும் என்ன இப்படி சித்திரவதை செய்யறீங்க?
இல்ல எஜமா, இல்ல. செதஞ்சு போன என் வாழ்க்கைய நினைச்சு ரத்த கண்ணீர் வடிக்கிறேன். அன்று என் பெண்மை வீறிட்டு அலற அலற கதியற்ற நிலையில் நான் கதற கதற என்ன ஒரு குலைச்சி அவமான சின்னமாக்கிட்டு ஓடி போன ஒரு பெரியனோட வாதாடிக்கிட்டு நிக்கிறேன்.
கமலா!
ஆமா எஜமா, இந்த பாவிதான் என் மானத்தையே வளைச்சு விழுங்கிட்ட மலைப்பாம்பு.
வெக்கம் கெட்டவனே, எங்கேயோ கிடந்தவனே ஒரு ஜமீன் மகனை வலவீசி பிடிக்கலாம் நினைச்ச, அது நடக்காம போகவே பத்தினி வேஷம் போடுற, எம்எல்ஏ பழி சுமத்துற மானம் கெட்டவனே.
மானம், மரியாதை, மனசாட்சி, இத பத்தி பேச உங்களுக்கு வெட்கமா இல்ல?
எஸ் எஸ், நான் பேசக்கூடாதுதான். உன் மானத்தை பத்தி தான் ஊரே பேசுதே. இதப்பா உன் லட்சணம் கொடி கட்டி பறக்குது. பா, அழு அழு, நல்லா அழு. உன் மனசுதான் சுத்தம் இல்லைனாலும் உன் கண்ணாவது சுத்தமாகட்டும். யோ பொன்னம்பலம், என்னையா ஏமாத்த நினைச்ச? ஓடி போன உன் மகளை பத்தி இதே பேப்பர்ல போட்டு உன் மானத்தை சந்தி சிரிக்க வைக்கிற. டே ஏகாம்பரம், போயா வாடா.
எஜமா, கமலா, என்னம்மா என்ன நடந்தது சொல்லுமா?
என்ன ஒண்ணுமே கேட்காதீங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சு. எனக்கு நானே விரோதி ஆயிட்டேன். இனி நான் யாருக்காகவும் வாழ வேண்டியதில்லை.
நீ என்ன சொல்ற கமலா?
என்ன விடுங்கம்மா.
கமலா, கமலா, என்னம்மா இது?
கணக்கு தீர்க்க வேண்டிய காலம் வந்துருச்சு. இனிமேல விட்டு வைக்க கூடாது.
என்னம்மா சொல்ற?
இப்ப நான் ஒரு கொலகாரியா மாற போறேன்.
நீ ஏம்மா கொலைகாரியா மாறணும்?
பச்சை குழந்தைன்னு கூட பார்க்காம என்ன நிர்கதியா ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு போனாளே, என்ன பெத்தவா, அவளை பார்த்து கேட்கணுமா இந்த கேள்வியை?
கமலா, நீ என்னம்மா சொல்ற?
குறைஞ்ச அறிவு இருக்கிறதா சொல்றாங்களே கோழிக்கு, அது கூட தன் குஞ்சுகளை அடக்காத்து வளர்க்குது. ஆனா என்ன பெத்தவளுக்கோ அந்த பாசம் கூட இல்லாம போயிடுச்சு.
கமலா, உன்னை வளர்த்தது யாரம்மா?
காட்டூர்ல சிங்கார முதலியார்னு ஒருத்தர்.
என்ன, காட்டூர் சிங்கார முதலியாரா?
ஆமாமா, அவர்தான் என்ன வளர்த்து ஆளாக்கி என் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செஞ்சார். ஆனா என்ன பெத்தவங்க யாருன்னு தெரியாததுனால என் கல்யாணம் நின்னு போச்சு.
கமலா, என் மகளே, என் செல்வமே, நான் தான் உன்னை பெத்த பாவி.
அம்மா, என்னம்மா சொல்றீங்க? நீங்களா என்ன பெத்த தாய்?
ஆமாம்மா, ஊருக்கும் உலகத்துக்கும் பயந்து உன்னை சிங்கார முதலியார்கிட்ட கொடுத்துட்டு ஓடி போன பாவி நான் தான் அம்மா, நான் தான்.
அம்மா.
ஹலோ, பொன்னம்பலம் பேசுறேன்.
ஹலோ, பொன்னம்பலம் தானே பேசுறது? உங்க மக தேவி வீட்டை விட்டு ஓடி போன சமாச்சாரம் தினக்கவர்ச்சி பத்திரிகையில் அச்சாயிட்டே இருக்குதுங்க. Hello hello hello.
நீயா
மகளே வான்னு சொல்லுங்க.
நீ எங்க வந்த? போவடியே.
உங்க மகளை நீங்க ஏற்றுக்கொண்ட பிறகுதான் நான் இங்கே இருந்து போவேன்.
இவளா எம்மக? என் மானத்தோட விளையாடுன இவளா எம்மக? சண்டாளி.
மானம் மானம்னு கலறீங்களே, உங்க மானத்துக்கு இப்ப என்ன இழுக்கு வந்துருச்சு?
இன்னும் என்ன வரணும்? இவ வீட்டை விட்டு ஓடி போன செய்தி நாளைக்கு பத்திரிகையில வரப்போகுது. அதை பார்த்து இந்த ஊரே சிரிக்க போகுது.
அப்பா, நான் தான் வீட்டுக்கு வந்துட்டேனே, இனிமே அவங்க எப்படி அப்பா பத்திரிகையில போட முடியும்?
என்னை பொறுத்த வரைக்கும் என் மக எப்பவோ செத்து போயிட்டான்.
அப்பா, என்ன மன்னிச்சிடுங்கப்பா, நான் தெரியாம செஞ்ச தப்புக்கா இவ்வளவு பெரிய தண்டனையா? அப்பா, தேவி தேவின்னு ஒரு நாளைக்கு ஆயிரம் தடவை உங்க வாயார கூப்பிடுவீங்களே, மழைச்சாரல் பட்டா கூட உங்க தேவி உடம்பு தாகாதுன்னு சொல்லுவீங்களே, சூரிய வெப்பம் கூட என் மேல படாம உங்க கண்ணுக்குள்ள வச்சு வளர்த்தீங்களே, அந்த உங்க தேவி செத்து போயிட்டான்னு சொல்ல உங்களுக்கு எப்படி அப்பா மனசு வந்தது? ஏன்பா இப்படி பயங்கரமா மாறிட்டீங்க?
மானங்கெட்ட ஒருத்தி என் மகளா இருக்க முடியாது. முன்பின் தெரியாத ஒருத்தனோட திரு திருவா அலைகிற ஒருத்தி என் தேவி இல்லை. அவ பரிசுத்தமான என் மக இல்லை.
ஐயோ அப்பா, இதை விட நீங்க என்ன கொன்னுடுங்க, உங்க கையாலேயே என்ன கொன்னுடுங்கப்பா.
ஏய், அழாதே, அதை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை?
தொடாத அவளை. சந்திரா, நான் சொல்றேன், தொடாத அவளை.
உங்க மானத்தையும் மரியாதையும் காப்பாத்திக்கணுங்கிற வெறியில மிருக உணர்ச்சிக்கு அடிமையாகி பெத்த மகனை ஏத்துக்க மறுத்துட்டீங்க. கவலை இல்லை, ஆனா உங்களை போல நானும் இருக்க முடியாது. என் கௌரவத்தையும் கண்ணியத்தையும் காப்பாற்றிக்கொள்ள எனக்கு தெரியும். வாதேவி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிடுறேன். சட்டப்படி உங்க அப்பா கிட்ட அவங்க சேர்த்துருவாங்க. வா
சந்திரா, நெல் நெருப்போடு விளையாடாதே.
ஏய் வா இப்படி.
லட்சுமி, என் பாதையில யாரும் குறுக்கிட வேண்டாம்.
எஜமா, என்னை மன்னிச்சிடு. நான் உங்க குடும்ப விஷயத்துல தலையிட, ஆனா என் மடியில தவள விட்டு நான் உயிருக்கு உயிரா வளர்த்த என் தேவி இதுவரையில கண்ணீர் விட்டு நான் பார்த்ததே இல்லை. உங்க பிடிவாதத்தால என் தேவி என் தங்கம் துடிக்கிறதை என்னால பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது எஜமா, பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது.
ஐயோ லட்சுமி,
எஜமா, நீங்க தேவியை எதுக்காக வெறுக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. தேவி இதுவரையில இருந்த இடம் தெய்வத்தின் சன்னிதானம். அவங்க உடம்புல களங்கத்தின் வாட கூட பட்டிருக்க முடியாது.
அப்பா, மானத்துக்காக இவ்வளவு போராடுற உங்க மகளா பிறந்த எனக்கும் அந்த மான உணர்ச்சி இல்லாம போயிடுமா? அப்படி நான் தவறு செஞ்சு எப்படியோ வாழ நினைச்சிருந்தா நான் ஏப்பா இங்க வரணும்? என்ன நம்புங்கப்பா, நம்புறேன்னு சொல்லுங்கப்பா.
தேவி,
அப்பா,
தேவி.
அப்பாடி, இப்பதான் மனசு நிம்மதியாச்சு. என் முதல் வேலை முடிஞ்சது. கமலா, இனி உனக்கு கொடுத்த வாக்குப்படி பரந்தாமனுக்கும் உனக்கும் கல்யாணம் செய்து வைக்கணும்.
அது நடக்காது தம்பி.
ஏன் நடக்காது?
இதோ பாருங்க, இந்த படத்தை பார்த்து பரந்தாம கமலாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டார்.
நீங்க கவலைப்படாதீங்க. வா கமலா, ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்ணிடலாம்.
ஓஹோ, நீயா எங்க வந்த? யார் இந்த பொண்ணு?
கள்ளிப்பட்டி ஜமீன்தாரணி மகேஸ்வரி அம்மா கிட்ட அவங்க மருமகள் கமலாவை ஒப்படைக்க வந்திருக்கேன்.
புலியோட விளையாடாத.
நான் சர்க்கஸ் கம்பெனியா வச்சிருக்கேன் உன்னோட விளையாடுறதுக்கு. உன்னுடைய பலாத்கார அணைப்புக்கு பலியான கமலாவுக்கு வாழ்வு கொடுன்னு கேட்க வந்திருக்கேன்.
இவ எனக்கு பத்தோட பதினொன்னு.
அத்தோட இது ஒண்ணுன்னு நான் விட தயாரா இல்லை.
நான் ஒரு சுதந்திர பறவை. எந்த கிளையிலையும் உட்காருவேன், பறப்பேன். அதை கேட்க நீ யாரா? பாபா,
உன்னை ஒரு பகுத்தறிவுள்ள மனிதனா நினைச்சு வந்திருக்கேன். கமலாவுடைய வாழ்வுக்கு நீதான் பொறுப்பு. தகுந்த முடிவு தெரியாம இங்கேருந்து நான் போகவே மாட்டேன்.
போக மாட்டேன்.
அசையாதே, நில், தொடாதே, நகராதே. பரந்தாமா, நீ கமலாவை ஏற்றுக்கொள்ளல, உன்னை கொன்னுட்டு நான் தூக்கு மேடைக்கு போகவும் தயாரா இருக்கேன். என்ன சொல்றேன்?
தம்பி, அவனை சுடாத. அவனை பெத்த பாவத்துக்காக என்ன கொன்னுடுப்பா. டே பரந்தாமா, நீ இவ்வளவு பெரிய அயோக்கியனா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லடா.
அம்மா, இவ சொல்றத நம்பாதீங்கம்மா.
தப்பு செய்தவன் நான் தானே உன் முகத்துலதான் எழுதி வச்சிருக்கேன். டே, ஒரு பொண்ணு எந்த பொய் வேணும்னாலும் சொல்லுவாடா. ஆனா தன்னை ஒருத்தன் களங்கப்படுத்திட்டான்னு எந்த பொண்ணு பொய் சொல்ல மாட்டான். நான் உனக்கு அம்மாதான், ஆனா ஒரு பெண்ணுக்கு பெண்ணுடா.
அம்மா,
பரந்தாமா, கமலாவுக்கு ஏற்பட்ட இந்த கதி உன்னை பெத்த இந்த தாய்க்கு ஏற்பட்டதா நினைச்சு பார்த்து சொல்லுடா. நீ தப்பு செய்யல செய்யலையா சொல்லுடா, என்னை பார்த்து சொல்லுடா. டேய் சொல்லுடா.
அம்மா, என்ன மன்னிச்சிடுங்கம்மா.
என் மகன் செய்த தவறுக்கு நான் பொறுப்பேத்துக்கிறேன்ப்பா. கமலா, உன் கையில கங்கணம் போட்ட அன்னைக்கே உன்னை மருமகளா ஏத்துக்கிட்டம்மா. பரந்தாமா, தம்பி, உன் நல்ல எண்ணத்துக்கு பெண்குலமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்குப்பா.
யாரது?
ஊருக்கு எடுப்பவரே, என் வாழ்வை உருக்குலைத்தவரே, நான் யாருன்னு தெரியலையா உங்களுக்கு?
லட்சுமி, நீ ஏன் இங்க வந்த?
அடிப்பட்ட புலி வேட்டைக்காரனை அறிமுகம் செய்துக்கு வந்திருக்குது.
மரியாதையா வெளியே போயிடு.
உங்க மிரட்டலுக்கு பயந்துகிட்டு போக பச்சை குழந்தையோட உங்க காலடியில விழுந்து கதறினா அந்த லட்சுமியா நான் இங்க வரல. பெண் குலத்துக்கே நீங்க செய்திருக்கிற பாவம் எல்லாம் என் உருவத்துல பழிவாங்க வந்திருக்குது.
என்ன கண்ணகி மாதிரி மிரட்டுற? என்ன இருந்தாலும் நான் புருஷன்றது ஞாபகம் இருக்கட்டும்.
புருஷன், அந்த புனிதமான வார்த்தையை பொய்யும் புரட்டும் உற்பத்தியாக உங்க வாயால சொல்லாதீங்க.
லட்சுமி, இது ஆபீஸ். நாலு பேருக்கு தெரிஞ்சா என் மானம் என்ன ஆகுறது?
மானம் மரியாதை இதையெல்லாம் பத்தி உங்களுக்கு இன்னுமா நினைவிருக்குது? என்னையும் என் மகளையும் இனம் தவறின மானை போல சமுதாயத்துல அலைய விட்டீங்க. அதை தாங்கிக்கிட்டேன். ஆனா இப்போ இதோ பாருங்க, என் மகள் தலை நிமிர்ந்து நடக்க முடியாதவளாக்கிட்டீங்க. அவன் வாழ்க்கைய அணு அணுவா நாசப்படுத்திட்டீங்க. இதுக்கெல்லாம் நீங்க காரணம் சொல்லித்தான் ஆகணும்.
இது உன் மகளா?
ஏன் உங்க மகன் சொல்லிக்க அவமானமா இருக்கா?
எந்த பெண்ணோட மானத்தை பத்து காசுக்கு விலையாக்கிறீங்களோ அந்த பெண் வேற யாரும் இல்ல, உங்க சொந்த மகன், நீங்க பெற்ற மகன். இதோ இந்த கமலா.
அண்ணா, அம்மா. ஆமாம்மா, நான் இடறி விழுந்த படுகுழியிலதான் இந்த பெரிய மனுஷனை உனக்கு அப்பாவாக்கிட்டேன். அம்மா, என்னம்மா சொல்றீங்க? இவரா என்னுடைய அப்பா? தகப்பனுக்கு மகளையே அறிமுகப்படுத்தி வைக்க வேண்டிய துர்பாகிய நிலைமை. கடவுளே, இது எந்த தாய்க்குமே வர வேண்டாம். தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடுன்னு சொல்லுவாங்களே, அந்த ரத்த பாசம் கூடவா உங்களுக்கு வத்தி போச்சு? கமலா, என்னாலதான் அம்மா உனக்கு இவ்வளவு அவமானம். என்ன மன்னிச்சிடுமா, என்ன மன்னிச்சிடு அம்மா.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க அம்மா.
அப்பா,
என்னை நிரந்தரமா உங்க மகளா ஏத்துக்க வேண்டாம். ஆனா ஒரே ஒரு தரம் உங்க வாயால மகளேன்னு கூப்பிடுங்கப்பா, கூப்பிடுங்கப்பா, மகளேன்னு கூப்பிடுங்கப்பா.
மகளே,
அப்பா, கமலா, அம்மா, கமலா.
மகளே, என்ன மன்னிச்சிடுமா?
கதறுங்க, நல்லா கண்ணீர் விட்டு அழுங்க. கமலா உங்க மகன் தெரிஞ்சதும் புலம்புறீங்க, புழுவா துடிக்கிறீங்க. ஆனா உங்களுடைய பத்திரிகைகளை நீங்க பொய்யான செய்திகளை வெளியிட்டதுனால நாட்டுல எத்தனை குடும்பங்கள் திசை மாறி போய் ரத்த கண்ணீர் வடிக்கிறது தெரியுமா?
சந்திரா, நான் உணர்றேன். ஆனால் என் கண்கள் இப்பொழுதுதான் திறந்தது.
கண் திறந்தா மட்டும் போதாது. இந்த நாட்டுல ஒவ்வொரு பெண்ணும் யாராவது ஒருவருக்கு தாயாகவோ மனைவியாகவோ மகளாகவோ இருப்பாங்கிற கருத்து தெளிவு உங்களுக்கு வரணும்.
சந்திரா, என்னை மன்னித்து விடு.
மன்னிப்பு கேட்க வேண்டியது எங்கிட்ட இல்ல, இந்த புனிதமான தாய்கிட்ட.
லட்சுமி,
லட்சுமி தேவி, தேவி, என் கண்ணு ராஜாத்தி.
மிஸ்டர் துரியோதனன், தேவியை பத்தி நான் கொடுத்த செய்திகளை தயவு செய்து வெளியிட வேண்டாம்.
வெளியூருக்கு போக வேண்டியதெல்லாம் போயிடுச்சுங்க. உள்ளூருக்கு கொடுக்க வேண்டிய பத்திரிகை தான் இருக்கு.
வெளியூருக்கு போன பத்திரிகையெல்லாம் கொளுத்த சொல். ஜனங்களுக்கு கொடுக்க வேண்டியதில்லை. உள்ளூருக்கு கொடுக்க வேண்டிய பத்திரிகையை கொடுக்காத, நிறுத்து.
தம்பி, உங்களை எப்படி பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல. என் மகளை ஒரு நல்ல இடத்துல ஒப்படைக்க போறேன். நீங்க மறக்க கூடாது. தேவி
கேட்கிறாரு பாருமா, கைய கொடு.
தம்பி.
வாழ்க உங்கள் இல்லறம்.
சந்திரா, என் சுயநலத்திற்காக தினக்கவர்ச்சி என்ற பெயராலே பத்திரிகை நடத்தி மக்களை தவறான பாதையிலே கொண்டு வந்து விட்டேன். இந்த பெயரையே எடுத்து விடு. நீ ஏதாவது ஒரு நல்ல பெயர் வைத்து மக்களுக்கு நல்ல வழியை காட்டுவதற்கு நீயே பத்திரிகையை நடத்து. இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
கரெக்ட் கரெக்ட். நீங்களே ஒரு நல்ல பேரா வச்சு சந்திரோதயம்னு பேர் வச்சு பத்திரிகை நடத்துங்க.
chandrodayam, chandrodayam, chandrodayam.
புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். புதியதோர் உலகம் செய்வோம்.